வேல் முருகனுக்கு அரஹரோஹரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் ஆயிரத்தி நூற்றி நாற்பதை பகுதி முன்னூற்றி தொண்ணூறாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
உறவின் முறை கதறியழ ஊராரும் ஆசையர் பறைத்திமில்லை முழலின் இசையாகாசமீது உலகில் உள்ள பலர் அரிசிவாய் மீதிலே சொரியும் அந்த நாளில்.
உறவின் முறை கதறியழ ஊராரும் ஆசையர பறைத்திமிலை முழவினிசையாகாசமீதுர உலகில் உள்ள பல அரிசி வாய் மீதிலே சொரியும் அந்த நாளில்.
உனது முக கருணை மலர் ஓராரும் ஆரிருக்கை திரள்புயமும் எழில் பணி கொள்வார்காதும் நீர் விழியும் உபயபதமிசை குலவும் சீரேறு நூபுரமும் அந்த மார்பும்.
உனது முக கருணை மலர் ஓராறும் ஆரிருக்கை திரள்புயமும் எழிற்பணி கொள்வார்காது நீர்விழியும் உபயபதமிசை குலவி சீரேறு நூபுரமும் அந்த மார்பும்.
மறையறைய அமரர் தரு பூமாரியே சொரிய மது ஒழுகும் தரவில் மணி மீதே முன்னூலொளிர் மயிலின் மீசை அழகு பொலியாளாய் முன்னாரடியர் வந்து கூட.
மறையதைய அமரர் பூமாரியே சூரிய மது ஒழுகு மணி மீதே முன்னூலொளிர மயிலின் மீசை அழகு பொலியாளாய் முன்னாரடிய வந்து கூட.
மரளிப்படை யமபுறமும் மீதோடவே பொருது விருது பல முறை முறையிலே ஊதிவாது செய்து மதலை ஒரு குதலடி நாயேனை ஆளைவன் வந்திடாயோ.
மதலி படை யமபுரமும் நீரோடவே பொருது விருது பல முறை முறையிலே ஊதிவாதி செய்து மதலையொரு குதலையடி நாயேனை ஆழையன் வந்திடாயோ.
பிறையேறு முரணசுரர் பேராது பாரில் அதிரையழு பூமி உலகமீரேழும் ஓலமிட.
பிடிகளில் அடங்கிரைகள் பாழாகவே திசையும்
அந்த நாகம் பெரிய நெடு மலையிடிய மாகாணி தூடியழ பெரியதொரு வயிறுடைய மாகாணி கோடியோடு பிணநிலமோ உணவு செய்து
ஆடல் செய்ய
வென்ற தீர
புறமரவர் கொடியடிகள் கூசாது போய் வருட
கரடி புலிகிரி கடியவாரான
காதில் மிகு கொடுக்கணியில் இடமரமது ஆகி நீடி உயர் குன்றுலாவி கொடியதொரு முயலகனின் நீராடுவாருடைய ஒரு புறமதுரவரும் மாதா
அருள் செய் குமரகுருபர அமர வானாடர் பேணருள் தம்பிரானே உனது முக கருணை மலரோராரும் மாறிவிகை
திரள்புயமோ எழில் பணி கொள்வார்காது நீர்விழியும்
உபயபதமிசை குலவில் சீரேறினோபுரமும்
அந்த மார்பும்
மறையறைய அமரதரு மாறியே சொரிய
அது ஒழுகு தரவு மடி மீதே முன்னூலொளிர மயிலின் மீசை அழகு பொலியாட முன்னாலடிய வந்து கூட மரணி படை யமபுரமும் நீரோடவே பொருதி விருந்து பல முறை முறையிலே
ஊதி ஆதி செய்து மதலையொரு குதலை அடி நாயேனை
நாளைங்கள் வந்திடாயோ
வந்திடாயோ வந்திடாயோ வந்திடாயோ.
மீண்டும் பகுதி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.